الشكور. اللهم لك الحمد ولك الشكور. اللهم لك الحمد ولك الشكور. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم. والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك عزائم مغفرتك والغنيمة من كل فر والسلامة من كل إثم. لا تهلي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة غير قليلا إلا هليتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين. اللهم اقلي حالي الحاجات. اللهم اقلي حالي الحاجات. اللهم اقلي حالي الحاجات. اللهم لك الحمد ينبغي جلال وجهك عليه سلطانك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை தூணின்றி படைத்தவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே யா அல்லாஹ், எங்கள் துயரங்களை நீக்குபவனே யா அல்லாஹ், எங்கள் கேள்விகளை எங்களுடைய ஒவ்வொரு துஆக்களுக்கும் பதிலளிப்பவனே யா அல்லாஹ், உன்னுடைய அரிசின் மீது ஆணையாக எங்களை நீ படைத்தது ஹக்கு என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானை தந்தது ஹக்கு என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். எங்களை தொழுகையாளிகளாக நீ ஆக்கியதை உண்மை என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சொல்லையும் உன் பொருத்தத்தை நாடி செய்ய எங்களுக்கு அனுமதி கொடுத்தாய் என்று உணர்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ புனிதமான மாதங்களில் புனிதமான அமல் செய்யக்கூடிய துல்ஹஜ்ஜாவுடைய மாதத்தில் பிறை ஏழில் மினாவை நோக்கி ஹாஜிகள் சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக குழும்பி இருந்து தக்பீர் கூறக்கூடிய நேரத்தில் தல்பியா கூறக்கூடிய நேரத்தில் ரப்பே ரஹ்மானே, நாங்கள் இந்த இல்லத்தில் ஒன்று கூடி உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களை இம்மையிலும் மறுமையிலும் பிரகாசமாக இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். அனைத்து குற்றங்களையும் பொறுத்துக் கொள் யா அல்லாஹ். பாவம் செய்து விட்டோம் என்று உணர்கிறோம் யா அல்லாஹ். அந்த உணர்தலை நீ நன்றியாக ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இனிமேல் பாவம் செய்யாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நீ எங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைப்பதை நாங்கள் உலகிலேயே கண்டு மரணிக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், மக்காவுடைய வெயிலில் மினாவுடைய டெண்டில் அனைத்து வெயிலையும் காத்துக்கொண்டு உன்னுடைய அருளால் லப்பைக்கு கூறியக்கூடிய அனைத்து ஹாஜிகளின் பொருட்டினால் எங்களுடைய துஆக்களை கபூல் செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஈமானை உறுதியாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் தொழுகையாளிகளாகவே வாழ கிருபை செய்யா அல்லாஹ். தொழுகையாளிகளாகவே மரணிக்க கிருபை செய்யா அல்லாஹ். தொழுகையில் பொடுபோக்கு இல்லாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சந்ததிகளையும் ரப்பே ரஹ்மானே தொழுகையாளிகளாக ஆக்கியா அல்லாஹ். பாங்கு சத்தம் கேட்டும் மனம் கலங்காமல் தூக்கத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தொழுக செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய நோன்பாளிகள் யா அல்லாஹ். அரஃபாவை நாடி இருக்கிறோம் யா அல்லாஹ். அரஃபாவுடைய நோன்பை நினைத்து வாழ்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளை நீ ஏற்றுக்கொள்வாய். இரண்டு வருடத்திற்கு பகிரங்கமா பகிரமாக உள்ள இந்த நோன்பை ரப்பே ரஹ்மானே நாங்கள் உறுதியாக பிடிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யௌமுல் தர்பியாவையும் யௌமுல் அரஃபாவையும் நாங்கள் தர்பியத்துடன் பிடித்து உனக்கு பொருத்தமான முறையில் அமல் செய்து எங்களுடைய அமல்கள் எல்லாம் உன்னிடம் போட்டி போட்டு கொண்டு வரும்போது ஹாஜிகளுடைய அமலும் சேர்ந்து வர அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தியல் ஹரம், உம்ரத பைத்தியல் ஹரம், ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, அனைவரையும் ஹாஜியலாக்கு யா அல்லாஹ். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜியாக்கு யா அல்லாஹ். ஹாஜிகள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை மன்னித்து விடு யா அல்லாஹ். அன்று பிறந்த பாலகர்களாக ஆக்குவேன் என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தார் சென்று இருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
உறவினர்கள் சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ், நண்பர்கள் சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ், முழு உம்மத்துகள் வந்திருக்கிறது யா அல்லாஹ். லப்பைக்கு கூறுகிறார்கள் யா அல்லாஹ். நீ அந்த லப்பைக்கு பதில் மொழி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கெங்கிருந்து ஹாஜிகள் நாடி போயிருக்கிறார்களோ அந்த ஹாஜிகளுடைய குடும்பத்துக்கு ஹிதாயத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த குடும்பத்துகளுக்கு பாதுகாப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். அனைவருக்கும் நீ பாதுகாப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் செய்து விட்டு வந்தவர்கள் அதனுடைய மாவுளில் வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். மினாவில் தங்கியவர்களுக்கு ஏக்கம் வருகிறது யா அல்லாஹ். அரபா மைதானத்தில் நின்று துஆ கேட்டது போல் நாங்கள் கேட்க ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ். அரபாவில் கேட்கும் துஆ தங்கு தடை இல்லாமல் உன்னிடம் வருவது போல் இந்த பாவியாகிய ஏழையாகிய நான் கேட்கும் துஆவையும் கபூல் செய்து விடு யா அல்லாஹ். அனைவருக்கும் நோய் நொடியில் இருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். குடும்பங்களில் உள்ள குழப்பத்தில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். குடும்பங்கள் வெறுப்பதில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாய் தந்தைக்குள்ள முஹப்பத்தை கொடு யா அல்லாஹ். பிள்ளைகளுக்குள்ள முஹப்பத்தை கொடு யா அல்லாஹ். ஒற்றுமையான வாழ்வை கொடு யா அல்லாஹ். ஒருவருக்கு ஒருவர் உணர்ந்து வாழக்கூடிய சக்தியை கொடு யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கஜனாவில் இருந்து நீ அள்ளி அள்ளி கொடுத்தாலும் எதுவும் குறையாத ஹனியும் ஹமீது யா அல்லாஹ். உன்னிடம் மிஸ்கின்களாக கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். அரஃபாவின் நெருக்கத்தில் நிற்கிறோம் யா அல்லாஹ். அரஃபாவுடைய நாளின் நெருக்கத்தில் நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் குற்றங்களை மறைத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குறைகளை போக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இனிமேல் நாங்கள் பாவம் செய்யாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவருக்கும் நீடித்த ஆயுளையும் சரீர சுகத்தையும் நோயற்ற வாழ்க்கையையும் குறைவற்ற செல்வத்தையும் அருளையும் பொருளையும் இவ்வுலகிலும் கொடுத்து மறு உலகிலும் கொடுத்து ரப்பே ரஹ்மானே, சக்கராத்தி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மலக்குகள் ஞாபகம் ஊட்டி நாங்கள் சத்தமிட்டு சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். மதிமயங்கிய நிலையில் வைத்து விடாதே யா அல்லாஹ். பிறருடைய அடக்குமுறையில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். கோழைத்தனமாக இருக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். கஞ்சத்தனமாக வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை பிறரிடம் கூற வைத்து விடாதே யா அல்லாஹ்.
நீ கொடுத்து நாங்கள் வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் கூறக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் எங்களுக்கு அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த ஆயுளை கொடியா அல்லாஹ். எங்களுடைய ஆண் மக்களுக்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடியா அல்லாஹ். சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் ஹலாலை நிரப்பி கொடியா அல்லாஹ். ஒரு ஹராம் கலந்து விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கடனில் இருந்து காப்பாற்றியா அல்லாஹ், கவலையில இருந்து எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். உலக கவலையிலேயே மூழ்க வைத்து விடாதே யா அல்லாஹ், உலகத்தை தேடி அலைய வைத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மறுமையை நோக்கியும் உன்னை நோக்கியும் நிரந்தரமான நிலையான எங்கள் சொர்க்கத்தை நாடியும் எங்களுடைய அமல் இருப்பதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய துவாக்களை நீ கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் ஆண்குமர் பெண்குமர் வைத்துக் கொண்டு மணமக்களை தேடி அலைகிறார்களோ சாலிகான மணமக்களை அமைத்துக் கொடுத்து சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். திருமணம் முடித்து வாழக்கூடிய தம்பதிகள் எல்லாம் கடைசி வரையிலும் யா ரப்பே ரஹ்மானே உன் பொருத்தம் பெற்றவர்களாக, உனக்கு நன்றி செலுத்தியவர்களாக, உனக்கு அடிபணிந்தவர்களாக, நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து வளரக்கூடிய வளர்க்கக்கூடியவர்களாக அனைத்து தம்பதிகளையும் ஆக்கி ஒற்றுமையாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தைகள் இல்லாமல் ஏங்கி தவிக்கிறார்களோ ரப்பே, குழந்தை செல்வங்களை கொடியா அல்லாஹ், பெற்றோர்களாக ஆக்கியா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு தந்து உதவியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாரெல்லாம் குழந்தை உண்டா இருக்கிறார்களோ அவர்கள் நல்ல முறையில் பெற்றெடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். பெற்றெடுத்து வளரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் சாலிகான குழந்தைகளாக, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்த குழந்தைகளாக, அதவு நெறி உள்ள குழந்தைகளாக, ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளையும் வெட்க உணர்வுடன் வாழக்கூடியவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். படித்து விட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை அமைத்துக் கொடியா அல்லாஹ். படித்து விட்டு இருக்கக்கூடிய பெண் குமர்களுக்கு சாலிகான மணமக்களை அமைத்துக் கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அனைத்தும் அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். தூணின்றி வான் படைத்தாய், பரந்த பூமியை படைத்தாய், ஏழு கடலையும் ஏழு பூமியையும் கணக்காக வைத்திருக்கிறாய். காற்றையும் நீரையும் வெளிச்சத்தையும் எங்களுக்கு இலவசமாக தந்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு ரப்பே ரஹ்மானே, நாங்கள் நன்றி மறந்தவர்களாக இருக்க வைத்து விடாதே யா அல்லாஹ்.
உனக்கு நன்றி செலுத்துபவர்கள் கொஞ்சம் பேர் என்று கூறியிருக்கிறாயா அல்லாஹ். அந்த கொஞ்சம் பேரில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹஜ்ஜில், இந்த ஹஜ்ஜுடைய பத்து நாளில் அவர்கள் என்னென்ன நலன்களை எல்லாம் உன்னிடம் கேட்டு பெற்றார்களோ, இந்த உம்மத்துக்கு தந்தார்களோ, அதையெல்லாம் பெற்று நாங்கள் செய்யும் செய்முறையாக செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் இருந்து விலகி வாழ கூறினார்களோ அந்தந்த விஷயத்தில் இருந்து நாங்கள் விலகி வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், நாங்கள் உன் அடிமைகள் யா அல்லாஹ், அடிமையின் பிள்ளைகள் யா அல்லாஹ், எங்களை நீ காப்பாத்து யா அல்லாஹ், எங்களை கரையேற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், புனிதமான மக்கா நகரில் புனிதமான உனது ஆலயத்தை காபா என்ற ஹரம் சரிவில் ரப்பே ரஹ்மானை பார்த்த கண்கள் தீங்கு செய்யக்கூடாது யா அல்லாஹ், தீமையை பார்க்க கூடாது யா அல்லாஹ். அங்கு தவாபு செய்த கால்கள் வேறிடத்துக்கு செல்லக்கூடாது யா அல்லாஹ். மினாவில் கண்டு நாங்கள் உருகி கேட்டது வாக்கள் எல்லாம் ஹக்காக நிறைவேற்றி தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்தலிபாவில் இருந்து உன்னிடம் கேட்டது வாக்களை ரப்பே ரஹ்மானே அங்கு நாங்கள் சிந்தித்ததை கூட எங்களுக்கு நன்மையாக மாற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். நான் நாளைய தினம் அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடுவார்கள் யா அல்லாஹ். அந்த ஹாஜிகளுக்கு எந்த சிரமமும் இல்லாமல், எந்த சிக்கல்களும் இல்லாமல், எந்த சிரமங்களும் இல்லாமல், வெயிலின் தாக்கம் இல்லாமல் ரப்பே ரஹ்மானே நீ அருள்மழையை பொழிந்து அனைவரும் ரப்பே ரஹ்மானே சிரமம் இல்லை என்று அல்லாஹ் லேசாக்கி விட்டான் என்று கூறக்கூடிய வாய்ப்போட அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். ஹித்மத்து செய்பவர்களுக்கும் உடல் ஆவியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் மனதில் உள்ளதை, ஆள் மனதில் உள்ளதை ரப்பே எங்கள் மலக்குகள் கூட அறிய மாட்டார்கள் யா. நீ அறிவாய் யா அல்லாஹ். நீ எழுபது தாய்க்கும் மேலானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, உன்னுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக, உனக்கு விரும்பிய நல்லடியார்களாக, ரசூலுக்கு உகந்த உம்மத்துகளாக, ஹைரான உம்மத்து என்று குர்ஆனில் கூறினாயே, அந்த உம்மத்துகளாக நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ தந்து உதவு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மிதமிஞ்சிய முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடு முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். உடல் நோய் என்று புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ்.
நாங்கள் செய்யும் அமல்கள் எல்லாம் முகஸ்துதி இல்லாத அமலாக ஆக்கி கொடியா அல்லாஹ். நீ விரும்பி அமலாக ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சுன்னத்தான திக்ருகளை இந்த இடத்தில் ஒன்றாக அமர்ந்து ஒற்றுமையாக இருந்து அமைதியுடன் ஓதியிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்களை சுக்கூனாக்கி விடு யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்வை வசந்தமாக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் மரணத்தை ஈமானின் உச்சமாக ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் கபறுகளை பூஞ்சோலை ஆக்கி விடு யா அல்லாஹ். மறுமையில் கேள்வி கணக்கில் ரப்பே ரஹ்மானே, திக்கு திணறல் இல்லாமல் நிதானமான முறையில் நீ கேட்கும் போது நாங்கள் நிதானமாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். ஒரு கேள்வி கேட்டவுடன் சிரித்து விட்டு செல்லுங்கள் என்று கூறுவாயே, அப்படிப்பட்ட நல்லடியார்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முந்தானையை பிடித்துக் கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடிய தகுதியான அமல்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் அனைத்து உம்மத்துகளையும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், உன் அடிமைகள் யா அல்லாஹ், எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபூல் செய்து நாங்கள் இந்த இடத்தில் இடத்தாருடைய உத்தரவுடன் எங்களால் என்ற எங்களுக்கு தெரிந்த சிறு சிறு திக்ருகளை ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். திக்ரு உனக்கு பிடித்த அமல் யா அல்லாஹ், அந்த திக்ரை ஓதி உன்னிடம் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். சலவாத்துடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். சங்கையாக நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஆண் மக்களுக்கு நீடித்த ஆயுளை கொடு யா அல்லாஹ். அமல் புரியக்கூடிய வாய்ப்பை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முதுமையிலும் ரப்பே ரஹ்மானே தள்ளாட வைத்து விடாதே யா அல்லாஹ், தரமாறி வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் எங்களுக்கு ஹிதாயத்தை நிரப்பமாக்கி கொடுத்து மார்க்க இல்மை எங்களுக்கு அதிகப்படுத்தி கொடு யா அல்லாஹ். அந்த இல்மின் பாதையில் நாங்களும் வாழ்ந்து பிறரையும் அழைத்து செல்லக்கூடிய பாக்கியமுள்ள இல்மை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்கு கூடி இருப்பவர்கள் என்னென்ன ஹாஜத்துகளை மனதில் நாடி உன்னிடம் மனமுருகி திக்ர் செய்து உன்னிடம் கைகளுக்கு கைகளை ஏந்தி துவா ஓத ஓத ஆமீன் கூறக்கூடிய காரணத்தினால் அவரவருடைய ஹாஜத்தை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்.
அனைத்தையும் அறிந்த ரப்பே, அனைத்தையும் அறிந்த ரப்பே, கடலில் பனிரெண்டு பாதைகள் போட்ட ரப்பே, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கும் கரைகளை நீக்கி விடு யா அல்லாஹ். உலக மாயில் சிக்குண்டு வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, போதுமென்ற மனதை கொடுத்து பொருந்தி வாழும் தன்மையை கொடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின்படி பாங்கு சொன்னவுடன் அவ்வள் வக்தில் தொழுகக்கூடியவர்களாக, ஃபர்லான நோன்புகளை, சுன்னத்தான நோன்புகளை, நஃபிலான நோன்புகளை, வாஜிபான நோன்புகளை மனமுகந்து பிடிப்பவர்களாக, ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, ஹஜ்ஜு என்ற பாக்கியத்தை நிறைவேற்றி அதன்படி வாழ்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்களுடைய ஒவ்வொரு வரக்கூடிய சந்ததிகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் முழு உம்மத்தையும் ரப்பே ரஹ்மானே ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத் வைத்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அதிகம் அதிகமானவர்கள் துஆவுக்காக கூறுகிறார்கள் யா அல்லாஹ். அருகதையே இல்லாத என்னிடம் அமானிதத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். அவரவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து என் தனிப்பட்ட தேவைகளையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களும் நிம்மதியுடன் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற மனதுடன் வாழ கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், தேவையில்லாத செலவுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். திடீர் மரணத்திலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்களால் இயல முடியாது ரப்பே, இந்த துன்யாவுடைய நெருக்கடியில் அகப்பட முடியாது யா அல்லாஹ். கபர் நெருக்கடி இருக்கிறது யா அல்லாஹ், மறுமையின் நெருக்கடி இருக்கிறது யா அல்லாஹ். இதையெல்லாம் தாங்க எங்களுக்கு வலிமை அல்லாஹ் என்ற ஒரு சொல்லை தவிர வேறு எதுவும் இல்லையா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை தவிர எங்களுக்கு வேறு உதவி இல்லையா அல்லாஹ். உற்றார் உறவினர்களோ, பெற்ற பிள்ளையோ, தாய் தந்தையோ யாரும் உதவ மாட்டார்கள் யா அல்லாஹ். நீ உதவி செய்வாயா அல்லாஹ். உதவி செய்து விடு யா அல்லாஹ். உதவி செய்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து தாய் தந்தைகளுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். கபரில் இருப்பவர்களுக்கு கபரை பூஞ்சோலையாக்கி கொடு யா அல்லாஹ். ஹயாத்துடன் இருப்பவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளை கொடு யா அல்லாஹ்.
முகப்பத்துடன் பார்க்கக்கூடிய மக்களை கூட யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயை கனிவுடன் பார்த்தால் ஹஜ் செய்த நன்மை என்று கூறியிருக்கிறார்கள் ரப்பே. அதை உணர்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய துவாவையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக யா அல்லாஹ். இதுபோல் மஜ்லிஸை அதிகம் அதிகம் செலி செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. முதல் முதலில் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மதினா நகரில் மதினா முனவ்வராவில் திரு மஜ்லிஸை ஆரம்பித்து எவ்வாறு உலகமெங்கும் நடக்கிறதோ அதனுடைய நன்மையும் சவாபையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸில் தந்து அருள் புரியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. عزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.